அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். அது என்ன குழுக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சீர்திருத்தம் செய்வதற்காக அரசியலமைப்பை சில குழுக்கள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அது பாருங்கள், அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2000ஆம் ஆண்டில், ஓகேவா, அதாவது 2000த்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்திய அரசு வந்து ஒரு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. அந்த தீர்மானத்தின்படி இந்திய அரசோட அரசியலமைப்பு எப்படி இருக்குது, இதை வந்து ஒரு ஆய்வு செய்யணும் அப்படின்னு அமைக்கப்பட்ட குழு தான் 2000த்தில் MN Venkatachaliah தலைமையிலான அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது கேள்வி, அதாவது இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? என்ன அப்படின்னா, 2000ஆம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்புக்காக செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னா MN Venkatachaliah அவருடைய தலைமையில் தான். இது வந்து ஒரு தேசிய சீராய்வு ஆணையம். அரசின் பல்வேறு நிலைகள், அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள் குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி, நல்லா ஞாபகம் வைங்க, அதாவது அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றுக்கிடையான தொடர்பு எப்படி இருக்குது, அதோடைய பங்களிப்பு எப்படி இருக்குது குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய, இதெல்லாமே குறித்து ஆராய்வதற்காக முன்னாள் நீதிபதி, இவர் வந்து ஒரு ஃபார்மர் ஜஸ்டிஸ், அவருடைய தலைமை யார் அது அப்படின்னா MM பூஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? MN வெங்கடாச்சலையாங்கிறது 2000, பூஞ்சிங்கிறது 2007 ஏப்ரல் மாதத்தில் வந்து இது வந்து இது பண்ணியிருக்காங்க. 3 உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணையத்தை அப்போதைய அரசு அமைத்தது. ஓகேவா? அப்போ இந்த ஆணையத்தில் யார்? பூஞ்சி ஆணையத்தில் மொத்தம் பூ இஞ்சி 3 எழுத்து இருக்கிறதுனால 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட்கட்டுக்கு. ஓகேவா? இப்போ பூஞ்சி தலைமையில் 3 பேர் எப்போ 2007 ஏப்ரல் மாதத்தில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த ஆணையத்தை. அதே இது 2000 அப்படின்னு கேட்டாங்கன்னா MN Venkatachaliah குழு. ஓகேவா? Thank you.